ஆசியா ஜுவல்ஸ் ஷோ இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கோயம்புத்தூரின் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஃபைன் ஜுவல்லரி கண்காட்சி மற்றும் விற்பனை ஹோட்டல் தாஜ் விவாண்டாவில் துவங்கியது. தென்னிந்தியாவின் மிகவும் கவர்ச்சிகரமான மற்றும் தனித்துவமான நகை கண்காட்சி மற்றும் விற்பனையில் ஒன்றான ஆசியா ஜுவல்ஸ் ஷோ இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அதன் ஐம்பத்தி இரண்டாவது பதிப்பை கோயம்புத்தூரின் ரேஸ்கோர்ஸ் சாலையில் உள்ள விவாண்டாவில் பிப்ரவரி ஏழு, எட்டு, ஒன்பது வரை நடத்துகிறது. காலை பத்து முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை நடைபெறுகிறது. இந்த கண்காட்சி மிகவும் பிரத்யேகமானது. ஏனெனில் இந்த கண்காட்சி இந்தியா முழுவதிலும் இருந்து சிறந்த கையால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நகைக்கடைக்காரர்களின் சிறந்த நகை வடிவமைப்புகளை ஒரே கூரையின் கீழ் காண்பிக்கும். ஆசியா ஜுவல்ஸ் ஷோ இரண்டாயிரத்தி இருபத்தைந்தின் பிரம்மாண்டமான தொடக்க விழா வர்த்தக சபை மற்றும் தொழில்துறை தலைவர் ராஜேஷ் பி லுண்ட், சங்கீதா பீட்டர், ஜுவல்லரி கியூரேட்டர் பிஎஸ் குழும நிறுவனங்களின் நிறுவனர் பிரியங்கா சுந்தர், ஹெல்த் பேசிக்ஸ் மற்றும் கோவின் தலைமை நிர்வாக அதிகாரி ஸ்வாதி ரோஹித் போன்ற பிரபலங்கள் தாஜ் விவாண்டா ஹோட்டலில் ஜீட்டோ பெண்கள் பிரிவு தலைவர் ரீனா கோத்தாரி, வேர்ல்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரிங்கி ஷா மற்றும் பலர் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தனர். பெங்களூரு எச்ஆர்எஸ் நிகழ்வின் ஹரிஷ்குமார் ஊடகவியலாளர்களிடம் கூறுகையில், ஆசியா ஜுவல்ஸ் ஷோ என்பது பிரத்யேக மற்றும் உயர்நிலை சிறந்த பிராண்டட் தங்கம் மற்றும் வைர நகைகளை காட்சிப்படுத்தும் ஒரு சிறப்பு நிகழ்வாகும். இந்த நிகழ்வில் தங்க நகைகள், வைர நகைகள், பிளாட்டினம் நகைகள், பாரம்பரிய நகைகள், திருமண நகைகள், பழங்கால விலை உயர்ந்த கல் நகைகள், குந்தன் ஜடாவ் மற்றும் போல்கி வெள்ளி நகைகள் போன்றவற்றின் சமீபத்திய சேகரிப்புகள் சில காட்சிப்படுத்தப்படுகின்றன. ஆசியா ஜுவல் ஷோ நகரத்தின் மிக சிறந்த நகை கண்காட்சிகளில் ஒன்றாகும். அட்டையில் ஏராளமான சலுகைகள் உள்ளன. மேலும் பிப்ரவரி ஏழு முதல் ஒன்பது வரை நகை கண்காட்சியை பார்வையிடும் பார்வையாளர்களிடமிருந்து அதிர்ஷ்டசாலிகள் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளார்கள்.